Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 24ஆம் தேதிங்க. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 11ஆம் நாளுங்க. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமைங்க. ஸோ இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாதுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாங்க. இன்றைய வெள்ளிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமையானது வந்திருக்குங்க. இன்று பிரதம வந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் சோடசக்கல நேரமானது வருங்க. நம்மள பலருக்கும் இந்த சோடசக்கல நேரம் பற்றி தெரியாமல் விட்டுறோங்க. இனி அந்த மாதிரி விடக்கூடாதுங்க. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சோடசக்கலைனா என்ன, இந்த சோடசக்கலை நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த சோடசக்கலத்தாள்கள் உங்கள் வாழ்க்கை விதியவே தலைகீழாக மாற்றும். வாழ்க்கையில் கஷ்டங்கிறது மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களோட இது எல்லாமே மாறப்போகுது. ஸோ நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேறப்போகுது. ஆமாங்க, இந்த சோடசக்கலைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த சோடசக்கலை நேரத்தில் தியானம் மட்டும் நாம் செய்யணுங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக நாம் தியானம் செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், பலன் தரக்கூடிய பல சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடைபெறுங்க. அதுதான் இந்த சோடசக்கலையுடைய சிறப்பே. இந்த சோடசக்கலையுடைய சிறப்பை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சு இன்றைய சோடசக்கலையை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய சோடசக்கலை மாலை நேரத்தில் தான் வருது. அதனால் கண்டிப்பாக இந்த சோடசக்கலையை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவரும் இன்றைய சோடசக்கலை நேரத்தில் வேணுக்கூடிய வரத்தை கேட்டு பெற்றுக்குங்க. வாங்க சோடசக்கலையை பற்றி இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது ஆண்களை பாதிக்கும், அதே பௌர்ணமியானது பெண்களை பாதிக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துலா உடலையும், சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூட்சும உடலையும் கொண்டு பாதிப்பார். இந்த நாளில் நாம் இறைவனை நாடி செல்வது நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து விடுபடலாம் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த அமாவாசை பௌர்ணமியானா தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, முன்னோர்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்றளவு இருந்துகிட்ருக்கு. பொதுவாக அமாவாசையாக இருந்தாலும் சரி, பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, இது ரெண்டும் முடிஞ்சதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமையானது தொடங்கும். அதாவது அமாவாசை முடிந்து பிரதம தொடங்குறதுக்கு முன்பாகவும், பௌர்ணமி முடிந்து பௌர்ணமி அந்த இது திதி முடிஞ்ச அடுத்த நிமிஷம் பிரதம தொடங்குறதுக்கு முன்பாகவும் 16வதாக வரக்கூடிய ஒரு நேரம் வந்து இருக்குது. அதுதான் இன்று பிரதமையில் வந்திருக்கக்கூடிய சோடசக்கல நேரம். இந்த ஒரு நேரம் சாதாரணமாக வரக்கூடிய நேரம் கிடையாது. இது அற்புதமான ஒரு நேரங்க. இந்த சோடசக்கல நேரம் மிக மிக அற்புதமான நேரங்க. இந்த நேரத்தில் இன்று நாம் நினைத்தது எல்லாமே நிறைவேறுவதற்கு தியானம் ஒன்று இருந்தால் போதுங்க. நினைத்தது நிச்சயம் நிறைவேறுங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி விசாக பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய பிரதமங்க. இன்று பிரதமையில் சோடசக்கல நேரமானது மாலை சரியாக 3:19 முதல் 5:19 மணி வரை இருக்குங்க. இந்த நேரத்தில் தான் இந்த சோடசக்கலையில் இன்று நீங்கள் பூஜைகள் செய்யணும். இந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் தெளிவாக ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று மாலை 3:19 முதல் 5:19 மணி வரை இருக்குது. இந்த நேரத்தில் தான் இன்று நீங்கள் வழிபாடு வந்து வீட்டில் செய்யணும். இன்று நீங்கள் இந்த வழிபாடு வீட்டில் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த வழிபாடாட உங்கள் தலையெழுத்து மாறும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் குளித்து முடிச்சிருங்க. இந்த நேரத்தில் குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை இருக்குல்ல, அங்கே இந்த வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜரையில் விளக்கு ஒன்று ஏற்றிருங்க. விளக்கு ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி விளக்கேற்றி இன்று வழிபாடு செய்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும், நினைத்தது நிறைவேறும். அவ்வளவுதானா இந்த நேரத்தில் செய்ய வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளவுதாங்க. ரொம்ப சிம்பிளாக தாங்க இந்த இது இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நாம் பண்ணக்கூடிய இந்த சிம்பிளான விஷயம் நம்ம தலையெழுத்தை மாற்றுற மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த சோடசக்கலையை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த சோடசக்கலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏழையாக பிறப்பது தவறு கிடையாது. ஆனால் ஏழையாக இருக்கிறது தான் தவறு. பணக்காரராக வேண்டும், ஏன் கோடீஸ்வரராக வேண்டும் என்று கூட நாம் ஆசை வைத்திருக்கிறதுக்கு தப்பு கிடையாது. அந்த ஆசை எப்படி நிறைவேறணும்னா நம்ம நல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், சிக்கனமாக செலவு செய்யணும், சேமித்து வைக்கணும், பணம் கையில் இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நாம் பார்த்து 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 பண்ணணும். அப்படி நாம் பண்ண பண்ண நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு, காரு, பங்களா என்று செட்டில் ஆகிறதெல்லாம் ஈஸியாக நமக்கு நடக்கும். நினைத்ததை எல்லாமே வந்து காசு சேமிக்க சேமிக்க நம்மளால் வாங்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏழை நடுத்தர மக்களாகவே வாழ்ந்து விட்டு போக வேண்டியது தான் வாழ்க்கை. அப்படி தான் இருக்கும். சேட்டுக்கள், மார்வாடிகள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாகவே செல்வந்தர்களாகவே திகழ்வாங்க. அதற்கு காரணம் அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கை தான். பணத்தை எப்படி உபயோகிக்கணும் என்பதில் அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து நம்மளால் வந்து ஃபாலோ பண்ணணும். நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாத அளவுக்கு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதை தான் நாம் ஃபாலோ பண்ணணும். அப்போ நீங்களும் பணக்காரர் ஆகிறதுக்கு அவங்கள ஃபாலோ பண்ணால் மட்டும் போதாது, நமக்கு நேரமும் அதுக்கு தகுந்தாற் போல் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அதே போல் அம்பானி இந்த மாதிரி எல்லா பணக்காரர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய திதிகளை ஃபாலோ பண்ணுவாங்க. சுக்கரனும் குபேரனும் அன்னை மகாலட்சுமி அவர்கள் வீட்டில் மட்டும்தான் தங்குவார்களா என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். நம்ம வீட்டுக்கெல்லாம் வரமாட்டார்களா என்று பலரும் நாம் நினைப்போம். மகாலட்சுமி குபேரனு நாம் வீட்டுக்கு வரவழைக்க தங்க வைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அதை நாம் செய்தாலே கண்டிப்பாக நீங்களும் பணக்காரர்கள் வந்து ஆகலாம். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே வந்து குப்பைகள் வந்து இருக்கக்கூடாது. சுத்தமாக வைத்திருக்கிற மாதிரி வீட்டை வந்து வைத்திருக்கணும். பூஜரையில் பூக்களை போட்டு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நறுமணம் கமலக்கூடிய வகையில் வைத்திருக்க வேண்டும். எங்கே நறுமணம் திகழ்கிறதோ அங்கே அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வாங்க. அதனால தான் நாம் வீடு வந்து நறுமணமாக இருக்க பார்க்க சொல்கிறேன். ஸோ எல்லா நாளும் ஃபாலோ பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. இன்றைய நாள் சோடசக்கல நேரம் வந்திருக்குல்ல, இன்றைய நாள் நாம் தெய்வ வழிபாடு நம்ம வீட்டில் அந்த நேரத்தில் செய்யும்போது அந்த நேரமாவது வீடு வாசல்லாம் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும், நறுமண கமல்ற மாதிரி வைத்துக்கணும். ஸோ அதனால் இன்று ஒரு நாள் மட்டுமாவது ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாதந்தோறும் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வந்து அன்னதானத்திற்குன்னு ஒதுக்கி வைங்க. அதாவது அன்னதானத்திற்குன்னு ஒதுக்கி வைங்க. அதை இது போல் வரக்கூடிய ஸ்பெஷல் நாளில் வந்து பண்ணுங்கள். இந்த ஸ்பெஷல் நாளில் பண்ண முடியலன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கூட அன்னதானம் செய்யுங்க. அப்படி நீங்கள் அன்னதானம் அந்த நாளில் செய்தீங்கன்னா அதிக பலன் உண்டு. முன்னோர்களுடைய ஆசையும் கிடைக்கும், நல்வவை அதிகம் உங்களுக்கு நடக்கும், பணம் வீட்டில் அதிகம் சேரும். அதனால் மாதத்துக்கு ஒரு முறை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. அப்படி அந்த நாளில் வந்து கொடுக்க முடியலனா இது போல் சோடசக்கல நேரத்தில் கொடுங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த நாளில் மகாலட்சுமி வருவதற்கு என்னெல்லாங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த சோடசக்கல நேரத்தில் நன்மை தரக்கூடிய பரிகாரத்தை எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ சோடசக்கல நேரம் என்பது அகத்தியர் அருளியதுங்க. திதிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 15 இருக்குது. வளர்பிறை திதி 15, தேய்பிறை திதி 15. இந்த மாதிரி 15 15 வரக்கூடிய திதிகளில் 16வதாக வரக்கூடிய அந்த பிரதமையில தான் இந்த சோடசக்கல நேரமானது வருங்க. ஸோ இந்த சோடசக்கல நேரத்தில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி வந்து இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தெய்வ சக்தி அதிகம் இருக்குது என்று சொல்லப்படுது. ஸோ நன்மை தரக்கூடிய இந்த சோடசக்கல நேரத்தில் 5 சொடக்கு போடக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான நேரம். அந்த நேரம் திருமூர்த்தியுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அந்த நேரத்தில் விளக்கேற்றி தியானம் இருந்தால் நினைத்தது நிறைவேறும். அதனால தான் இன்று நினைத்தது நிறைவேறும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று நாளில் அந்த நேரத்தில் நான் சொன்னதை செய்யுங்க. அதாவது விளக்கேற்றி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கேளுங்க. எப்படி தியானம் இருப்பதுன்னா, இன்று 1 மணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் இருக்குல்ல, தியானத்தை தொடங்குங்க. பூஜையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வைத்திருங்க. சைவ உணவு தான் இன்றைய நாள் சாப்பிட வேண்டும். நீங்கள் தியானம் இருக்கும்போது வயிறு காலியாக இருக்கணும். ஆசானத்தில் அமர்ந்து இறைவனுடைய மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். அப்படி தெரியலனா மனதிற்கு பிடித்த மந்திரத்தை மனதினால் ஜபித்து தியானம் செய்யணும். கண்களை மூடி தான் தியானம் செய்யணும். இப்படி இன்று நீங்கள் பூஜரையில் ஆசானம் மாதிரி உக்காந்து இந்த தியானம் செய்யும்போது உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் நிறைவேறும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய சோடசக்கல நேரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சு இன்று கண்டிப்பாக அவங்க பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.